ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம Cars Catalyst சேனலில் அடுத்ததாக பார்க்க போகிற கார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாட்டாலேருந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு இந்த Tata Curvv தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு எஸ்யூவி அண்ட் செடன் சேர்ந்து ஒரு கூப்பே டிசைனில் ஒரு மெஜஸ்டிக்காக இப்போ நமக்கு இந்த Tata Curvv வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸானை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றம் கொண்டதாக இருந்தாலும் பின்னாடி உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் ஒரு செடான் லெவலில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு இந்த Tata Curvv. So Nexon பார்க்குறவங்க டாடா கர்வுமே நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி யார் கார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குன் டாட்டா சௌரிபாளையம் ரோட் நவ இந்தியாவில் கோயம்புத்தூரில் இருக்கிற பிரான்ச்சில் இருந்தால் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ்ஸ் வேணும்னா நீங்கள் இவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டட் எல்இடி டிஆர்எல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எண்ட் டு எண்ட் வந்து உங்களுக்கு டிஆர்எல்ஸுமே வந்து வந்துடும். அண்ட் சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர்ஸுமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஃப்ளோட் இண்டிகேட்டர்ஸாகவும் ஒர்க் ஆகும். ஸோ டுவெல்லாக வந்து உங்களுக்கு அந்த டுவெல் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் உங்களுக்கு டாட்டாக்கான லோகோ. ஸோ இப்போ வந்து அது க்ரோம் அந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸில் ஒரு ஒயிட்டிஷ் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு சார்ஜிங்க்கான அந்த ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பஞ்சில் இருந்த மாதிரி சார்ஜ்க்கான ப்ளக் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சென்சாருக்கான ஆப்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் அண்ட் ஃபாக் லேம்ப்ஸுமே வந்து வந்துடுது. இந்த இடத்துல ஃபங்க்ஷனலாக உங்களுக்கு ஏர் வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு வேர்ட்டிக்கலாக சாட்டின் சில்வர் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருக்கு வந்து எடுத்துக்காட்டுது அந்த சாட்டின் சில்வர் ஃபினிஷ். நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னா இந்த பம்பர் கார்னிஷ் வந்து உங்களுக்கு சில்வர் ஃபினிஷில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதோட பேட்டரி பேக் வந்து பார்த்தீங்கன்னா forty five kilowatt hour and fifty five kilowatt ஹவருமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பேட்டரி டீட்டெயில்ஸ், இதோட பேட்டரி ஸ்பெக் வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ ஃபுல்லாக நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இதுலேயுமே நிறையா ஃபீச்சர்ஸுமே ஆட் ஆன் ஆயிருக்கு. அதை நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு இப்போது ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பூட் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இங்கே ஃப்ரண்ட்லேயுமே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஃப்ரங்க் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரண்ட்டில் இருக்கிறனால. இந்த இடத்துல இப்போ நீங்கள் அதை யூட்டிலிட்டி ஸ்பேஸாகவும் வந்து மாற்றிக்கலாம். ஸோ லெவன் பாயிண்ட் சிக்ஸ் லிட்டர்ஸ்க்கான ஒரு ஃப்ரங்க் ஸ்பேஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மேக்ஸ் வெயிட் வந்து ஃபைவ் கேஜிஸ் வரைக்கும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்படி க்ளோஸ் ஆயிரும். அண்ட் இதில் இன்சுலேஷன் நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். இதுதான் இதோட அந்த பேட்டரி பேக்கு. ஸோ கீழே இருக்குது. அண்ட் இதோட சைட் ப்ரெசன்ஸ் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோட இந்த பானட்டோட வெயிட்டுமே ரொம்ப ஹெவியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இது அதோட ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ். அண்ட் இதில் வந்து லெவல் டூ ஏடாஸ்க்கான அந்த ஃபங்க்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரேடார் யூனிட் எங்கேயுமே இந்த இடத்துல வந்து இல்லை, ஃபுல்லி வந்து அந்த கேமரா ஆப்டிமைஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான கேமராவுமே வந்து வந்துடுது. ஸோ ஃப்ரண்ட் கேமரா வந்து இந்த இடத்துல இருக்குது, சென்சார்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இதோட வேரியன்ட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எம்பவர்ட், அக்கம்ப்ளிஷ், கிரியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு மூணு வேரியன்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எம்பவர்டில் வந்து five different types of colours வந்து கொடுக்குறாங்க.
அக்கம்ப்ளிஷ்டில் வந்து four different types of colours and க்ரியேட்டிவில் three different types of கலர்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து வர்ச்சுவல் சன்ரைஸ் அப்படிங்கிற ஒரு கலர். அண்ட் கிட்டத்தட்ட ஒரு ப்ளூயிஷ் ஷேடில் வந்து இருக்குது. பட் ஆனால் இது வர்ச்சுவல் சன்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்டரில் இந்த நான் சார்ஜிங் போர்ட் சொன்னேன் இல்லையா, ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் ஆம்ப்க்கான ஒரு சார்ஜிங் போர்ட்டுமே வந்து கிடைக்குது. அண்ட் டிசி சார்ஜிங்கில் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து அண்டர் ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து சார்ஜ் ஆகுதுங்கிறதையும் க்ளைம் பண்ணுறாங்க. அண்ட் இது ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள சுவிட்ச் வந்து உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸானில் முந்தி இருக்கிற மாதிரி அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அண்ட் திருப்பி ரெக்ளைன் பண்ணுறதுக்கு அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே க்ளோஸ் ஆகிற மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே வந்து வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம சைட் ப்ரெசன்ஸ் போயிட்டு என்ன மாதிரியான டிசைன் லாங்குவேஜ் வந்து இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். டாடா கர்வோட சைட் ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். ஸோ சைட் ப்ரெசன்ஸ் தான் இதோட மெயின் டிசைன் லாங்குவேஜ்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூப்பேக்கான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எஸ்யூவி அண்ட் ஒரு செடானை எலாங்கேட் பண்ணி ஒரு கூப்பேக்கான ஒரு டிசைனுமே வந்து கிடைக்கும். அண்ட் இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ், இதோட வித் வந்து பார்த்திங்கன்னா one point eight metres and இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா one point six three metres வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம் இதோட ஹைட் அண்ட் இதோட ஸ்டாண்ட்ஸ் அண்ட் இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒன் நைன்ட்டி மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே forty kilowatt hour battery போனீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ பேட்டரி வந்து கீழே ப்ளேஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு அதோட ஸ்டாண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கூடயே தான் வச்சுருப்பாங்க. அண்ட் வாட்டர் வேடிங் கெப்பாசிட்டி பற்றிலாம் நீங்கள் கவலை கவலைப்பட வேண்டாம். Because it's an I P sixty seven covered water proof battery package தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் அப்படியே இதோட ஸ்டாண்ட்ஸுக்கு வரேன். ஸோ மெயினாக இந்த ஃப்ளோட்டிங் ரூஃப் பற்றி தான் பேசணும். அதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து வரோம். இந்த இடத்துல உங்களுக்கு சைடு ஓஆர்விஎம்ஸில் வந்து glass black finish with L E D indicators and three sixty degree கேமராக்கான அந்த பிளேஸ்மெண்ட், பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டரிங்குமே உங்களுக்கு கிடைக்குது. இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வீல் ஆர்ச் வந்து கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாகவே சிமிலராக பிளாக் வரைக்கும் உங்களுக்கு அந்த சி ஷேப் டிசைனில் அந்த கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக ஒரு ரஃப் டெக்ஸ்சரில் வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் கொஞ்சம் அந்த ப்ரீமியம்னஸ் ஏற ஏற்றுறதுக்காக இந்த இடத்துல உங்களுக்கு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது ரோட் கண்டிஷன்ஸ், நம்ம ரோட் கண்டிஷன்ஸ்க்கு ஒரு கல்லோ எதுவோ பட்டாலும் எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கும்னு தெரில. Because இது ஒரு கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் அப்படிங்கிறனால, ஏன்னா ரஃப் சர்ஃபேஸ்னால் ஏதாவது பட்டுச்சுன்னா கூட நீங்கள் எதுவும் ரொம்ப தெரியாது. பட் ஆனால் கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நல்லாவே மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படியே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டாட் டிவி அப்படிங்கிற பேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. பிவியில் வந்து கர்வுங்கிற பேஜிங் இருக்கும். பட் ஆனால் இந்த இடத்துல டாட் டிவிங்கிற பேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி வீல் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சுக்கான அலாய் வீல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா one fifty five fifty five R eighteen இன்ச்சுக்கான sorry two one five fifty five R eighteen இன்ச்சுக்கான ஒரு அலாய் வீல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏரோ டிசைனில் வந்து உங்களுக்கு இந்த அலாய் வீல்ஸ் வந்து கிடைக்குது. அதுவுமே சாட்டின் சில்வர் ஃபினிஷ். ஸோ ஃப்ரண்ட்டில் இருந்து அந்த சில்வர் ஃபினிஷ் வந்து இதில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படியே நம்ம இதில் இன்னொரு டோர் ஹேண்டில்ஸுமே வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மஹேந்திரா எக்ஸ்வி செவன் டபுள் ஓவில் வந்து பார்த்துருப்பீங்க இந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ். ஸோ இதுலேயுமே இப்போ டாடா கர்வில் வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது.
இது வந்து அன்லாக் பண்ணுறப்ப பாப் அவுட் ஆகுமானா இல்லை. ஸோ டாட்டா அடுத்த ஃபேஸ் லிஃப்ட் இல்லை ஒரு அப்டேட் கொடுக்குறீங்கன்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வைக்கிறப்ப இந்த பாப் அவுட் ஆப்ஷனை வந்து கொடுங்க. Because ஒவ்வொரு வாட்டியும் வந்து இதை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த இதை வந்து புல் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கீங்க. பட் டோர் வெயிட்ஸ் அது எல்லாமே ஓகே. பட் ஆனால் ஃபீச்சர்ஸ்னு வர்றப்ப இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து உங்களுக்கு இலுமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. குட்டியாக இந்த இடத்துல வந்து அந்த ஒயிட் கலர் இருக்குது இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு லைட்ஸ் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். டார்க்கராக இருக்கிறப்போ உங்களுக்கு இன்னுமே நல்லா தெரியும் இலுமினேட்டடாக. இப்போ இந்த இடத்துல வருவோம். ஸோ ஃப்ளோட்டிங் ரூஃப், இதுதான் அந்த கூப்பே டிசைன். ஸோ எஸ்யூவி வந்துருச்சு, அப்புறம் அப்படியே அந்த செடானை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதான் அந்த கூப்பேக்குள்ள டிசைன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃப்ளோட்டிங் ரூஃப் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து தெரியும். அண்ட் அதே மாதிரி ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து கொடுத்துருக்காங்க வித் ஜிபிஎஸோட. ஸோ அந்த ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து ஜிபிஎஸோட கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்க அந்த ஃபீச்சருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட சைட் ப்ரெசன்ஸ். நம்ம பேக் ப்ரெசன்ஸ் போயிட்டு என்ன மாதிரியான ரெப்ளிகேஷன் இருக்குங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன காரை ரெப்ளிகேட் பண்ணுதுன்னு. அண்ட் இந்த கூப்பே டிசைன் எப்படி இருக்கணும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வாங்க அப்படியே பேக் ப்ரெசன்ஸ் போகலாம். டாடா கர்வோட ரியர் ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். ஸோ அந்த கூப்பே டிசைன் ஃப்ளோட்டிங் ரூஃப் அப்படியே இறங்குறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த செடானோட லுக்குக்கு அப்படியே எடுத்துகிட்டு வரும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ் ஃபோர் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி மர்சிடஸ் ஜிஎல்சி ஜிஎல்இயில் வந்து உங்களுக்கு அந்த கூப்பே வந்து டிசைன் இருக்குது. அதே மாதிரி இப்போது சிட்ரன் பசால்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து தான் இந்த Tata curvv dot E V. So இந்த இடத்துல உங்களுக்கு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் உங்களுக்கு அந்த ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ட்வின் ஸ்பாய்லர்ஸ் மாதிரியான ப்ரெசன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு கட்டிங் எஜ் டெக்னாலஜியில் உங்களுக்கு ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக வந்து ரியர் டெயில் லேம்ப்ஸ் வந்து எல்இடிஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கனெக்டட் டெயில் லேம்ப்ஸ் தான் இதுவும். அண்ட் பிரேக் பண்ணால் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பிரேக் லைட்ஸுமே வந்து எரியும். அண்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான கேமராவுமே வந்து இருக்குது. அண்ட் இந்த பிரேக் லைட்ஸை நீங்கள் எந்த காரை வச்சு கம்பேர் பண்ணுவீங்கன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த லம்போர்கினி யூரஸ்லேருந்து கொஞ்சம், எக்ஸ் ஃபோர்லேருந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து எடுத்து ஒரு கட்டிங் எஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கமெண்ட்ஸ். ஸோ நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் கர்வ் டாட் இவி அப்படிங்கிறது வந்து பிளாக் கலரில் வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக வந்து க்ரோம் டிசைன்ஸ் நிறைய பார்ப்போம். பட் ஆனால் இது ஃபுல்லாகவே பிளாக்கிஷ் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் வருது. அண்ட் இது வந்து எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிள் பூட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்க்கான ஒரு பூட் ஸ்பேஸுமே வந்து கிடைக்குது. ரியரில் வந்து ரெண்டு ரெண்டு சென்சார்ஸுமே வந்து கிடைக்குது. அண்ட் ரியர் வந்து உங்களுக்கு ஒரு கேமராக்கான ஒரு ப்ரெசன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்கிறனால ரியர் கேமராவுமே வந்து வந்துடுது. இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கிட் பிளேட்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு மெட்டாலிக் ஃபினிஷில் அந்த சாட்டின் க்ரோம் ஃபினிஷ்லேயே வந்து உங்களுக்கு இந்த ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து அந்த ஸ்லாட்ஸோடய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவியில் இன்னொரு ஃபீச்சருமே வந்து கொடுத்துருக்காங்க இந்த பூட்டுக்கு. ஸோ கெஸ்டர் கண்ட்ரோலில் வந்து இந்த பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இப்படி காலை இப்படி ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த டெயில் கேட் வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ இது வந்து ஈவியில் வந்து இந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. பிவியில் வந்து உங்களுக்கு இந்த ஃபீச்சர்ஸ் வந்து வராது. ஈவியில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இதோட ரியர் ப்ரெசன்ஸ். ஸோ டாடா கர்வோட இன்டீரியருக்குள்ளே போகலாம். இன்டீரியர் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு கீலெஸ் என்ட்ரிக்கான அந்த சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸை ஓப்பன் பண்ணிட்டு நான் அப்படியே உள்ளே போகிறேன். ஓகே, ஸோ அதோட டோர் பேட்ஸ் பார்ப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் ஃபினிஷில் ஒரு ஒயிட்டிஷ் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளாக் கலருமே வந்து கிடைக்குது. இந்த இடத்துல கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு இந்த டோர் பேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. And all four power windows, driver side வந்து ஆட்டோ அப் டவுன் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து குரோமில் வந்து இந்த இடத்துல தான் உங்களுக்கு குரோமோட அந்த ப்ரெசன்ஸே வந்து வருது. டோர் ஹேண்டில்ஸ் வந்து இந்த இடத்துல குரோம் கொடுத்துருக்காங்க. Auto foldable O R V Ms, electric adjustable O R V Ms வந்து கிடைக்குது. இந்த இடத்துல ஒன் லிட்டருக்கான ஒரு பாட்டில் ஸ்டோரேஜ் வந்து கிராஸ் அப்படி போட்டால் ஒன் லிட்டருக்கான ஒரு பாட்டில் ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து கிடைக்குது. ஜேபிஎல்கான ஸ்பீக்கர்ஸ், ட்வீட்டர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு six way power adjustable driver சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கோ டிரைவர் சீட்ஸ்லையுமே வந்து சிக்ஸ் வே பவர் அட்ஜஸ்டபிள் சீட்ஸுமே ரெண்டு சைடுமே வந்து கிடைக்குது. அண்ட் ஏர் பேக்ஸ் வந்து சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க இந்த லெதரைட் அப்ஹால்ஸ்ட்ரி. அண்ட் அதே மாதிரி வென்டிலேட்டட் சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள சுவிட்சஸ் வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்குது. இதோட இன்க்ரெஸ் பார்ப்போம். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதோட இன்க்ரெஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்க்ரெஸ் நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே உள்ளே வந்து ஒரு ஹைட்டான ஸ்டாண்ட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பவர் டவுனாக இருக்கிறனால அந்த எலக்ட்ரிக்கல்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகலை. But it's okay. நம்ம இந்த ஸ்டாண்ட்ஸ் வந்து அந்த எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுது. இந்த இடத்துல இலுமினேட்டட் டாட்டாக்கான அந்த லோகோ வரும். ஏர் பேக்குங்கிறத பேட்சிங் கொடுத்துருக்காங்க. So flat bottom steering wheel. இந்த இடத்துல கன் மெட்டாலிக் கிரேஷ் ஃபினிஷில் வந்து இந்த ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. லெதர் ரைட் அந்த ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க அப்பால்ஸ்டி. அண்ட் ஹேண்டில் போ ஹோல்ட் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. சென்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ச்க்கான ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கிடைக்குது. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு இதில் ஒரு கன் மெட்டாலிக் ஃபினிஷில் அந்த ஸ்லாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் வருது. ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாகவே அந்த லை க்ரோம் லைனிங் வந்து போகுது. இந்த இடத்துல உங்களுக்கு சாஃப்ட் டச்சில் ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் ஸ்டிச்சிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து டுவெல் பாயிண்ட் த்ரீ இன்ச்க்கான ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் வந்து கிடைக்குது. ஸோ ஜேபிஎல் ஹார்மன் கூட சேர்ந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளா இன்ஃபோடைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபால் டிசைனில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஜிட்டல் டச் வந்து கொடுத்துருக்காங்க. So physical and digital touch தான் ஃபிஜிட்டல் டச்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாப்டிக் டச்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா சுவிச்சஸுமே வந்து ஆன் ஆகும். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ப்ளோவரோட கண்ட்ரோல்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அந்த ஃபிசிக்கலாக ஒரு பட்டன் வந்து சென்ஸ் பண்ணுற மாதிரியான அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டுக்கான charging socket, U S B socket and C forty five watt சார்ஜருமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கான அந்த கியர் செலக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. Auto hold function, மேனுவல் ஹேண்ட் பிரேக்ஸ் இல்லாமல் இப்போ உங்களுக்கு எலக்ட்ரிக் ஹேண்ட் பிரேக்ஸ் வருது. அண்ட் அதே மாதிரி மூணு டைப் ஆஃப் மோட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க, city, eco and sport mode. இந்த இடத்துல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால் டிசைனை கண்டினியூ பண்ணி ஒரு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் கொண்டு வந்து இங்கே வந்து ஒயர்லெஸ் சார்ஜருக்கான அந்த ஆப்ஷனுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் உங்களுக்கு ஒரு குட்டியான ஆம்ரஸ், ஸோ அது கீழே ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். அதில் வந்து மேபி உங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து போடுறதுக்கு யூஸ் ஆகும். நான் அப்படியே ஆம்ரெஸ்ட்டை க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு அந்த சீட்டோட சேர்த்து அந்த கலர்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளூ கலர் ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டீரிங் வீல் பார்க்கலாம். ஸோ டில்ட் இருக்குது. ஸோ டெலஸ்கோபிக் இல்லை, டில்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை லாக் பண்ணிடலாம். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடில் ஷிஃப்டர்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்காக ஈவியில் வந்து பேடில் ஷிஃப்டர்ஸ் வந்து ரீஜென்ரேட்டிவ்க்காக இருக்கும். ஸோ ப்ளஸ் வந்து ரீஜென்ரேட்டிவ் அதிகப்படுத்துறதுக்கு, மைனஸ் வந்து ரீஜென்ரேட்டிவ் லெவலை கம்மி பண்ணுறதுக்கு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ், வைப்பர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு டம்மி பெடல்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க பெருசாக, பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் பெடல். இங்கே உங்களுக்கு பானட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த சுவிட்சுமே வந்து கிடைக்குது. ஸோ ஆடியோ மவுண்ட் ஸ்டீரிங் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஸோ பேசிக்காக உள்ள எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து உங்களுக்கு லோடடாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. And you also get a panoramic sunroof. So இதில் வந்து பேனராமிக் சன்ரூஃப் வந்து கிடைக்குது. அதோட சுவிட்ச் வந்து உங்களுக்கு இதில் சில்வர் கலர் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்ஓஎஸ் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. So in case of emergency உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த பட்டன் வந்து கிடைக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு எல்இடிக்கான ஒரு லைட்டிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு டிக்கெட் ஹோல்டர் வந்து கிடைக்குது சன் பிளைண்ட்ஸில். இங்கே வந்து மிரர் இருக்குது, பட் ஆனால் லைட்ஸ் வந்து மிஸ் ஆகுது. அண்ட் இதுலேயுமே ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க, gently turn the steering wheel to release the steering lock. Okay, steering lock release பண்ணுறதுக்கு ஜென்டிலாக டர்ன் பண்ண, இன்கேஸ் லாக் ஆயிருக்குன்னா ஜென்டிலாக டர்ன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். ஸோ இதுதான் இதோட ஃபீச்சர்ஸ். அண்ட் சீட்டோட கம்ஃபர்ட் வந்து பார்க்கலாம். சீட்டோட கம்ஃபர்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு தை சப்போர்ட் ரொம்பவே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அண்ட் இது வந்து இப்போ நான் வந்து சீட்ஸ் வந்து இப்போ நைன்டி டிகிரி ஆங்கிளில் வந்துருக்கு. Because எனக்கு அது வந்து ஒர்க் ஆகலை since battery is down. So அதனால் இன்னும் கொஞ்சம் கீழே போனால் எனக்கு இன்னுமே கம்ஃபர்ட் ஜோனில் வந்து உட்காந்து ஓட்டுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நீரும் ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்து ஒரு க்ரோம் ரிங்கை சுற்றி புஷ் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன், இதை தாண்டி இந்த பக்கம் உள்ளே வச்சுருக்காங்க. மேபி இந்த சைடு வச்சுருந்துருக்கலாம், அதுக்கான ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்துட்டோம். டேஷ்போர்டு வந்து கொஞ்சம் இந்த பிளாஸ்டிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் டச்சில் எதுவுமே இல்லை, கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதோட குவாலிட்டி வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. குவாலிட்டி இம்ப்ரூவைஸ் ஆகிருக்கு. இதில் அந்த ஃப்ளோட்டிங் டிஜிட்டல் இன்ஃபோர்டைன்மெண்ட் டிஸ்பிளேயுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கேட் டாட் இவி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் வந்து நிறைய ஆப்ஸ் வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா இதில் வந்து கேம் கூட விளாண்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. And I R A with smart watch கனெக்ட்டுமே வந்துருக்கு. ஸோ ஸ்மார்ட் வாட்ச்லேயே நீங்கள் வந்து காரோட எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிற அந்த ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஐஆர்ஏ கனெக்ட்டும் இதில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ். அப்படியே நம்ம பேக் ப்ரெசன்ஸ் போயிட்டு என்ன மாதிரியான சீட் கம்ஃபர்ட் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ டாடா கர்வோட பேக் இன்டீரியர் போயிட்டு பார்க்கலாம். ஸோ டோர்ஸ் வந்து நல்லா ஒய்டாகவே ஓப்பன் ஆகுது. அண்ட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ்க்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீக்கான டிசைன். அண்ட் இந்த இடத்துல ஒரு பாட்டில் ஹோல்டருமே வந்து கிடைக்குது. ஜேபிஎல்கான அந்த speaker, tweeter, chrome door handles வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு whitish colour and black colour plastic frames வந்து கொடுத்துருக்காங்க டோர் பேட்ஸில். அப்படி நான் இன்க்ரெஸ் பார்த்தேன் அப்படின்னா ஈஸியாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு எஸ்யூவி அப்படிங்கிறனால இன்க்ரெஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் இதுதான் என்னோட சீட்டிங் பொசிஷன். இந்த சீட்ஸ் வந்து நான் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணால் இன்னுமே நல்லா நீ ரூமுமே வந்து இருக்கும். கொஞ்சம் ஸ்கூப்ட் அவுட்டாக அந்த சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த தை சப்போர்ட் வந்து நல்லாவே இருக்குது. ஒரு எஸ்யூவி அண்ட் செடான் வர்றப்ப உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஸ்பேஸுமே வந்து இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் இந்த ரூஃப் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக கீழே இறங்கும் அந்த ஃப்ளோட்டிங் ரூஃப். அப்போ வந்து உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஹெட்ரூம் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஹெட்ரூம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு ஸ்பேஸு. ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவுக்கு இங்கே இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஆனால் பின்னாடி உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் பேசஞ்சருக்கு வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஒரு சென்டர் ஆம்ரெஸ்ட்டுமே வந்து கிடைக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸ் அண்ட் அந்த கப் ஹோல்டர்ஸை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ரப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த ரப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு three point seat belts, Isofix Isofix seat பெல்ட்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. மூணு பேசஞ்சர் தாராளமாக உட்காரலாம். Because ஒரு ஈவிங்கிறனால சென்டரில் அந்த ஹம்ப்லாம் இல்லை. அண்ட் ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் வாட்க்கான அந்த டைப் சி சார்ஜிங் வந்து கிடைக்குது. அண்ட் ஏர் பேக் சுற்றிலும் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஹேண்டில்ஸ் வந்து வித் ஹூக்ஸோட வந்து கொடுத்துருக்காங்க. லைட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ரீடிங் லைட்ஸ். அண்ட் சன்ரூஃப்க்கான அந்த பேனராமிக் சன்ரூஃப்குள்ள அது வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தை சப்போர்ட் is good. இன்னும் ஹைட்டானவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரில. நீ ரூம் is better. என்னோட ஹைட்டுக்கு நான் பேஸ் பண்ணி சொல்கிறேன். மேபி நீங்கள் இன்னுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் நீங்கள் உள்ளே வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காரில் உட்காந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அது தெரியும். ஸோ இதை இன்டீரியர் வந்து இதோட இன்டீரியரோட ரிவ்யூ. ஸோ டாடா கர்வோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ரிவ்யூ நம்ம வந்து பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Cars Catalyst சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டாடா கர்வோட கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அண்ட் எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை நான் கீழே கொடுக்குறேன். So thanks for வாட்சிங் this video. Until then it's bye from J. Thank you.